ஃபாலோ. தோலை வச்சுட்டுமா அதை சொல்லுவாங்களா, ஒரு அலசல் விட்டு காரில் கையில்
ஏய், காலை புடிங்கடா.
வணக்கம் கைஸ். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் கோதண்டபுரம் ஆர்ஹெச்எஸ் ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோம். நமக்கு பின்னாடி ப்ராக்டிஸ் பண்ணுற டீம் நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் ஜூனியர் கபடி டீம். இது போல் கேம்ப் நம்ம ஏரியாவில் இதுதான் ஃபஸ்ட் டைம். நம்ம கோதண்டபுரம் ஸ்கூலில் முதல் முதல்ல வந்து இந்தமாரி கபடி கேம்ப் போட்டிருக்காங்க. இந்த கேம்பில் இந்த டீமுக்கு கோச் பண்ணுறது வேறு யாரும் கிடையாது, நம்மளுடைய விக்கி அண்ணன் தான். அண்ணா, உங்களை பற்றி சொல்கிறதுக்கு ஒரே வார்த்தையில் முடிச்சிட முடியாது. உங்களோட அச்சீவ்மெண்ட் அந்த அளவுக்கு பெருசு. நேஷ்னல் லெவல் ரெஃப்ரி அண்டு ஆயிரத்துக்கும் மேலான கபடி போட்டியில் ரெஃப்ரி பார்த்துருக்காரு. அண்ணா, உங்கள் லைஃப்பில் நீங்கள் கடந்து வந்த வெற்றி தோல்வி அதை பற்றி எங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ண முடியும்? ஓகேண்ணா.
என் பேர் விக்னேஷ். மயிலாடுதுறை மாவட்டத்தில் அகில இந்திய நடுவராக இருக்கேன். நடுவர் பணியை குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ஒரு பதினாறு வருஷமாக நடுவர் பணியாற்றிட்டு இருக்கேன். எனக்கு சீனியர்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி குருமூர்த்தி அண்ணன் இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் திருமுருகன் சார் இருந்திருக்காரு, ஹென்றி அவங்க எனக்கு நிறைய லெவலில் நேஷ்னல்ஸ் லெவல்ஸு, அகில இந்திய அளவிலான போட்டிகளில், ஆல் இந்தியா அந்த மாதிரி போட்டிகளில் இப்போ நடுவர் பணியாற்ற வாய்ப்பு வாங்கி தந்திருக்காங்க. அதனால் ஹென்றி அண்ணனுக்கு என்னோட மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி ஆசா அண்ணன் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவான பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க மயிலாடுதுறை மாவட்டத்தில். அப்படி இருந்தும் மாவட்டம் எந்த லெவலில் கடினமான இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போதும் மாவட்டத்தை நிலைப்படுத்தி சரியான ஒரு அணியை உருவாக்கி மாவட்ட வெற்றி பெறத்துக்கான முழு முயற்சி ஹென்றி அண்ணனும் ஆசா அண்ணன் மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் சேர்ந்து எடுத்திருக்காங்க. அதுக்கு ஒத்துழைப்பு எனக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாளாக நாங்கள் கேம்ப் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த ஆறு நாள் கேம்பில் எங்களுக்கு மிகவும் ரொம்ப ஒத்துழைப்பாக இருக்கிறது தம்பி எப்பி ராமச்சந்திரன், சில நடுவர்கள் நிறைய பேர் உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் மாவட்ட அணிக்கான முக்கிய பயிற்சி முகாமில் ஒரு இருபத்தோரு பேர் இருந்தாங்க. அந்த இருபத்தோரு பேரில் இப்போதைக்கு ஒரு செலெக்ஷன் மட்டும் எடுத்து ஒரு பதினஞ்சு பேரை நாங்கள் டீமில் எடுத்து வச்சுருக்கோம். அந்த பதினஞ்சு பேர் பதினஞ்சு பேருக்கான பயிற்சி மட்டும் இப்போ நடந்துகிட்ருக்கு.
தம்பி ராமச்சந்திரன் மாநில கபடி நடுவர், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாஸ் ஆனார். அதுலேருந்து அவர் மூன்று ஆண்டுகளாக நடுவர் பணியாற்றிட்டு இருக்காரு. தம்பி எங்களோட குருநாதர் திரு குருமூர்த்தி அண்ணனோட மகன், இரண்டாவது மகன். அவரும் எங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அவரும் எங்களோட ஒரு மூன்று ஆண்டு காலமாக மாவட்ட மாநில நடுவராக பணியாற்றிட்டு இருக்காரு. இவங்களோட ஒத்துழைப்பாக எங்களுக்கு ரொம்ப பெரிதும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதை சார்ந்து சொல்லணும்னா நம்ம லோக்கலில் எங்கள் கிராமத்தில் முதல் முறை நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக கபடி போட்டி ரொம்ப சிறப்பாக மயிலா நாகப்பட்டினம் மாவட்டமாக இருந்தோம். இப்போ மயிலாடுதுறை மாவட்டம் பிரிஞ்சு முதல் முறையாக நாங்கள் இந்த சைடில் எங்கள் ஸ்கூல் ஆர்ஹெச்எஸ் கோதண்டபுரம் ஸ்கூலில் நாங்கள் கேம்ப்பு பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் அந்த மாதிரி வரலாற்றிலே நாங்கள் இது வரைக்கும் கேம்ப்பு அந்த மாதிரி விஷயங்கள் நான் பார்த்தது கிடையாது. இங்கே தான் முதல் முறையாக மயிலாடுதுறை மாவட்டத்துலேருந்து பிரிஞ்சதுலேருந்து ஃபஸ்ட்டு கேம்ப் இந்த கொள்ளிடம் சரௌண்டிங்கில் முதல் கேம்ப் நாங்கள் எடுத்திருக்கோம். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பாக அது ரொம்ப பெரிய விஷயம். So இந்த ஆறு நாள் ட்ரைனிங்கில் வந்து நம்ம பசங்க எப்படி உங்ககிட்ட செட் ஆனாங்க, அதை பற்றி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்.
Thank you. பசங்க எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. நான் ஒரு கேம்புக்குன்னா மோஸ்ட்லி எல்லாமே நல்ல பிளேயர்ஸை தான் கேம்பில் செலெக்ஷன் பண்ணி எடுப்போம். அப்படி பார்க்கும் ரொம்ப திறமையான விளையாட்டு வீரர்கள் தான் அங்கே இருக்காங்க. அவங்கள என்னால் எனக்கு தெரிஞ்ச லெவலில் நாங்கள் நான் விளையாண்ட கபடியை விட கபடி அஃபிஷியல் பார்த்தது நிறைய, ஒரு எழுநூறு மேட்சுக்கிட்ட நான் அஃபிஷியல்ஸ் பார்த்துருக்கேன் ஒரு பதினாறு வருஷத்தில்.
சூப்பர்.
அதனாட்டி அவன் எனக்கு தெரிஞ்ச டெக்னிக்கல் நல்ல விளையாட்டு சிறந்த விளையாட்டு வீரர்கள்லாம் கூட அம்பையர் பார்த்துருக்கேன். அஜய் தாகூர் சாருக்கு அம்பையர் பார்த்துருக்கேன். நிறைய ப்ரோ கபடி பிளேயர்ஸ்க்கு அஃபிஷியல் பார்த்துருக்கேன். இந்திய விளையாட்டு நிறைய இந்திய அணிக்கு விளையாடிய அகில இந்திய போட்டிகள் அஃபீஷியல் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி அவங்களோட அம்பையர் பார்த்தது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி தமிழகத்தில் தலை சிறந்த விளையாட்டு வீரர்கள், நம்மலாம் சொல்கிற மாதிரி இந்திய அணிக்காக விளையாடக்கூடிய தலை சிறந்த விளையாட்டு வீரர்கள் சேரலா அண்ணா உதவி அம்பையர் பார்த்துருக்கேன். நிறைய ஜீவகுமார் அண்ணன் உதவி அம்பையர் பார்த்துருக்கேன். நிறைய தலை சிறந்த விளையாட்டு வீரர்கள் இந்திய லெவலில் விளையாண்ட அணி விளையாட்டு வீரர்கள் கூட நடுவர் பணியாற்ற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த நுணுக்கங்களை எனக்கு தெரிஞ்ச லெவலில் இந்த விளையாட்டு வீரர்களுக்கு நான் தெரிவிச்சிட்டு கற்றுக் கொடுத்துட்ருக்கேன்.
கண்டிப்பாக. ஸோ அண்ணனோட இந்த அளவுக்கான சாதனைகளை வந்து கண்டிப்பாக வெளில யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஸோ அது அண்ணனும் இது வரைக்கும் அந்த அளவுக்கு பப்ளிசிட்டி பண்ணியும் வெளியும் காட்டுனது கிடையாது. அவர் உண்டு ஒரு வேலை உண்டு ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு கரெக்டாக இருப்பார். ஸோ அண்ணனோட இந்த அளவான திறமைகளையும் அவரோட கஷ்டத்தையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவரோட வெற்றி வந்து வெளில எல்லாருக்கும் தெரியணும். ஸோ இதை பார்த்து பல பேர் வந்து அண்ணனோட சப்போர்ட்டில் வந்து வெளில வரணும். ஸோ கண்டிப்பாக கேட்டுக்கிறோம். ஸோ இன்னும் பிளேயர்ஸை பற்றி எதனா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நீங்கள் எதனா?
ஆ இருக்குது, நிறைய இருக்குது. பிளேயர்ஸ்ன்னு பார்த்தோம்னா நம்ம நம்ம பிளேயர்ஸ் டீமில் மயிலாடுதுறை சாய் அணியிலேருந்து விளையாட்டு வீரர்கள் விளையாடுறாங்க. திரு திருக்குமரன் திருச்செல்வன் அப்படின்னு ஒரு பையன் மயிலாடுதுறை சாய் விளையாட்டு வீரர் விளையாடுறாரு.
திருச்செல்வன்.
இதே பள்ளியில் படித்த மூன்று மாணவர்கள் மாநில அளவிலான போட்டியில் நான்காம் இடமும் மாவட்ட அளவிலான போட்டிகளை முதலிடம் கோல்டு மெடல் விளையாட மூன்று மாவட்ட விளையாட்டு வீரர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி லோக்கல் மேட்சஸில் நல்ல பொசிஷன் எடுக்கக்கூடிய டீம்லேருந்து பெஸ்ட் பிளேயர்ஸ் விளையாடுறாங்க. வேணா நியர்பை கிட்ட போய் நம்ம ஓகே. தற்போது இங்கே இருக்கிற பசங்க தான் வந்து நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்துக்காக பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஜூனியர் ஐம்பத்தி மூணாவது ஜூனியர் கபடி போட்டிக்கான விளையாட்டு வீரர்கள் இங்கே பயிற்சி முகாம் நடந்துங்க. இந்த பயிற்சி முகாமில் எண்ணற்ற விளையாட்டு வீரர் இருபத்தி ஒரு விளையாட்டு வீரர்கள் இருந்தாங்க. இப்போ அந்த இருபத்தொரு விளையாட்டு வீரர்கள்லேருந்து கேம்புக்கு செலெக்ஷன் ஆன பசங்க ஒரு பதினஞ்சு பேர் இங்கே வச்சுருக்கோம். அந்த பதினஞ்சு பேரில் சிறந்த விளையாட்டு வீரர்கள் அனைவருமே ரொம்ப பிடிச்சமான விளையாட்டு வீரர்கள் எல்லாரும். அந்த விளையாட்டு வீரர்களை தம்பி திருச்செல்வன் தேசிய அளவிலான போட்டியில் பங்கு பெற்ற விளையாட்டு வீரர், சவுத் இந்தியா மேட்ச் அந்த போட்டியில் விளையாட்டு வீரர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இது வந்து நம்ம state level kabaddi player, university player. So நம்ம ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணி கர்நாடகா லெவலில் கபடி மேட்ச் ஆடியிருக்காரு. தம்பி, உங்களோட அச்சீவ்மெண்ட் அண்டு உங்களோட
நான் என் பேர் திருச்செல்வன். நான் வந்து மயிலாடுதுறை மாவட்டம் தான். நான் சீனியர் ஸ்டேட் விளாண்டுருக்கேன். என் யூனிவர்சிட்டி அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்காக கர்நாடகாவில் விளாண்டுருக்கேன். என்னோடய ஓன் கிளப் வந்து ஜூனியர் வென்சுடர் பீர்பருத்திக்குடி, அது மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்குது. இப்போ வந்து எங்களுக்கு வந்து கேம்ப் போட்டிருக்காங்க கோதாண்டபுரம் ஸ்கூலில். மயிலாடுதுறை மாவட்டம் அமைச்சர் கபடி கழகம் சார்பாக கேம்ப் போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து இதில் இதோட எங்களுக்கு பத்தாவது நாள் கேம்ப். இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள். நல்லா இருந்தது. சாப்பாடு, ஃபுட்டு எல்லாமே நல்லா பண்ணி தந்தாங்க. கோதண்டபுரம் மக்களுக்கு ரொம்ப நன்றி.
சரி, உங்களோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டு இதுதான் வந்து எங்களுக்கு இது இதுதான் என்னோட கோல் அப்படின்ட்டு.
இந்தியா விளாடணும்.
சூப்பர், வாழ்த்துக்கள்.
இந்தியா விளாடணும்.
நீ கண்டிப்பாக இந்தியா விளாண்டனா அடுத்து ஃபஸ்ட் இன்டர்வியூ நம்ம சேனலில் தான் கொடுக்கணும், ஓகேவா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
மறந்துடக்கூடாது. சரி, ஸோ கைஸ், தம்பி இந்தியா விளாடுன்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ஸோ அதுபோல் உன்னோட ஸ்கில்ஸ் அண்டு கோல்ஸை வந்து அச்சீவ்மெண்ட் அப்படியே பெருசு பெருசாக போட்டுக்கிட்டே போ. ஸோ ஹார்ட் ஒர்க் போடு, இன்ஜுரி ஆகாமல் சேஃப்டியாக விளாடு.
கண்டிப்பாக.
All the best.
Thank you.
அதே மாதிரி இந்த பள்ளி வளாகத்தில் மூன்று முறை ஜூனியர் அண்டர் செவன்டீன் கேட்டகரி நம்ம பிரவீன், ரிச்சி, மதன் இந்த மூன்று விளையாட்டு வீரர்களும் இதே பள்ளியில் படித்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் முதல் இடமும் மாநில அளவிலான போட்டிகளில் நான்காம் இடமும் இவங்க பல படித்த பள்ளி பெற்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஸோ இப்போ யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பிங்க ரெண்டு பேருமே நம்ம உள்ளூர் பசங்க. நம்ம கோதண்டபுரம் ஸ்கூலில் படித்து நம்ம கோதண்டபுரம் ஸ்கூலில் ட்ரைனிங் எடுத்து Sekar sir, P T sir.
Sekar sir.
So அவர் வந்து பசங்க நல்லா டெவலப் பண்ணி ஸ்டேட் ஆடிருக்கீங்க. ஸோ ரெண்டு ஸ்டேட்டு ஆடிருக்காங்க நம்ம பசங்க, ஸ்டேட் பிளேயர்.
ரெண்டு ஸ்டேட்.
ஸோ வந்து நம்ம ஊர்லேருந்து ஸ்டேட் ஆடிருக்காங்க ரெண்டு பசங்க. தம்பி உங்கள் நேம் சொல்லுங்கள். பிரவீன், ரிச். ஆ தம்பின்றதால பேர் தெரியும். சரி, எதுக்கு உங்கள் செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்துருங்க நீங்கள்.
ஆ என் பேர் இச்சினா. நான் வந்து எடுத்தாங்க உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
வந்து என் ஓன் கிளப் வந்து ஜாலி பிரதர்ஸ் புளியந்துறை. அது என்ன சின்ன பிள்ளைலேருந்து அங்கே தான் விளாட விளாண்டுருப்பேன். நான் விளாடுவோம், அவங்க கூட தான் போவேன், விளாடுவேன். என்னை வந்து எல்லா இடத்துக்கும் மேட்ச் இட்டு போன தீபன் அண்ணா, அவங்க ட பிரவீன் ஒரு அண்ணா, எல்லா இடத்துக்கும் மேட்ச் இட்டு போவாங்க. அவங்க இல்லைன்னா வந்து நான் அந்த ஸ்டேட்டு விளாண்டுருக்க மாட்டேன். அதுபோல் இந்த என் கூட விளாட்ற பசங்க அவங்கெல்லாம் விளையாடும் போது இவங்க வந்து நான் வந்து எப்படி சொல்கிறதுண்ணே, ரொம்ப நான் சுமாராக விளாடுவேன். விளையாடும் போது டாபர் அண்ணன், பிரவீன் அண்ணன், தீபன் அண்ணன் வந்து ரொம்ப விளையாடுறாடா, நல்லா விளையாடு. அப்புறம் ஓப்பன் மேட்ச்சுக்கு நிறையா மோட்டிவேஷன் பண்ணாங்க. பண்ணி நான் வந்து இப்போ வந்து ரெண்டு ஸ்டேட் விளாண்டேன். ஒரு ஸ்டேட்டில் வந்து ஃபோர்த்து.
அடுத்து நான்
ஓகே சார், உன்னோட வாழ்க்கையில் இந்த அச்சீவ்மெண்ட் போகணும், இந்த இடத்துக்கு போகணுன்ட்டு வாழ்க்கையில் ஒரு கோல் இருக்குல்ல, அது
நான் வந்து இந்தியன் பிளேயர் ஆகணும்னு ரொம்ப ஆசை எனக்கு.
சூப்பர் தம்பி, கண்டிப்பாக நீ இந்தியன் பிளேயர் ஆகணும். அதே போல் அந்த தம்பி சொன்ன மாதிரி நீ இந்தியன் பிளேயர் ஆனால் ஃபஸ்ட் இன்டர்வியூ நம்ம சேனலுக்கு தான், ஓகேவா?
அதே மாதிரி தம்பி நம்பர் த்ரீ வா பார்த்திபன் வரலாம். பார்த்திபன் அவரும் ஒரு மாநில விளையாட்டு வீரர், அவருக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி மற்ற number seven C M trophy, C M trophy school state, அவரும் மேலையூர் பள்ளி விளையாட்டு மூலமா ஸ்கூல் ஸ்டேட் விளையாண்ட விளையாட்டு வீரர், மகிழ்ச்சியாக இருக்குது. மற்ற விளையாட்டு வீரர்கள் அனைவருமே மயிலாடுதுறை மாவட்டத்தின் எடைப்பிரிவுகள் மிக சிறந்த விளையாட்டு வீரர்கள். அவங்களோட இப்போ பயணித்து நாங்கள் மாவட்டம் அணி மாநில போட்டிகளில் முதலிடம் பெறுவதற்கான முழு முயற்சி எடுப்போம். Thank you sir.